என்ன பார்க்குற? எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை. சோஷியல் மீடியாவை திறந்தாலே ஜஸ்டிஸ் ஃபார் இவங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அவங்க, அங்கே ஏன் அப்படி நடந்தது, இங்கே ஏன் இப்படி நடக்குது, யாரும் இதை கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? கேள்வி மேல கேள்வி அடுக்க தெரிஞ்ச உனக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்ல தெரியாம தான் கேட்கறேன். காலைல எந்திரிச்சா 3 வேளை சோறு திங்கிறது, வேலைக்கு போயிட்டு வந்து மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறது, நைட் ஆனா ரீல்ஸ் பாக்குறது, இதை தவிர நீ என்ன பண்ற? ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா என்னடா பண்ணேன்னு கேட்டா நான் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டேன், ஸ்டோரி போட்டேன், ஹேஷ்டேக் போட்டேன், ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. என்னைக்காவது இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம நேரில் போய் ஏதாவது பார்த்தோமா, திருப்பி அட்லீஸ்ட் சோசியல் மீடியால வச்சு ஃபாலோ பண்ணியிருக்கோமா? கிடையாது. ஒரு ஜஸ்டிஸ் ஃபார் ஹேஷ்டேக் வந்துருச்சா நெக்ஸ்ட் அடுத்து யார் வரும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு உங்க வீட்டில் நடக்கும்போது அடுத்தவன் எதிர்பார்த்துட்டு இருப்பான், அப்பயும் போய் நீங்க ஹேஷ்டேக் போடுங்க. ஓகே, தேவையே இல்லாத எல்லா விஷயத்தையும் இந்த மானங்கட்ட மனசாட்சி ஞாபகம் வச்சுக்கும். எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அக்யூரேட்டா மறந்துடும். ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன்டா சோசியல் மீடியா போராளிஸ், என்னைக்கு நீங்க இதெல்லாம் விட்டுட்டு ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க உருப்பிடுவீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.